வணக்கம் மாணவர்களே. நம்முடைய சூழ்நிலையியலில் முதல் பாடம் சுவையான உணவு. இந்த பாடத்துல நாம சுவையான உணவு வகைகள் நிறைய இருக்கு, அவற்றை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அந்த உணவு வகைகளில் எவற்றை உண்டால் நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கு உதவும், எவற்றை தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து நம்மளுடைய முக்கிய உணவான சோறு இருக்குது இல்லையா, அதை தயாரிக்க உதவும் அரிசி நமக்கு எப்படி கிடைக்குது அப்படிங்கிறதையும் இந்த பாடத்தின் மூலமாக நாம தெரிஞ்சுக்கலாம். அதை படிப்பதற்கு முன்னாடி உணவின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிற ஒரு பாடல் பாடலாமா? சாப்பிடுவேன் நல்லா சாப்பிடுவேன், காயும் கனியும் சாப்பிடுவேன், சத்துகள் பலவும் பெற்றிடவே கீரையை நானும் சாப்பிடுவேன். பாங்காய் நானும் வளர்ந்திடவே பாலும் முட்டையும் சாப்பிடுவேன், உடல் உறுதி பெற்றிடவே தானியங்களை சாப்பிடுவேன். வீட்டில் சமைக்கும் உணவையே விரும்பி நானும் சாப்பிடுவேன். இந்த சிறுமி பாடுகிற மாதிரி நாமளும் என்ன செய்யணும்? நல்லா சாப்பிடணும். எவற்றை சாப்பிடணும்? காய்கள், கனிகள், பழங்கள், கீரைகள், பால், முட்டை, தானியங்கள் இவற்றை சாப்பிடணும். ஏன்? அப்பதான் நாம நல்லா வளர முடியும், நம்முடைய உடலும் உறுதியாக ஸ்ட்ராங்காக இருக்கும். சரியா? இங்க பாருங்க, நாம தினம் சாப்பிடுகிற உணவு வகைகளை இங்க கொடுத்திருக்காங்க. என்ன என்னன்னு பார்க்கலாமா? கொய்யா பழம், கேரட் பச்சை காய்கறியாக நம்ம சாப்பிடலாம். அடுத்து வேர்க்கடலை கொட்டை வகையை சேர்ந்தது. இவை மட்டும் இல்லாம நாம சமைத்த உணவுகளையும் விரும்பி சாப்பிடுவோம். பாருங்க, இட்லி, வடை, தோசை, அப்புறம் மதிய வேளைக்கு சாப்பிடுகிற சாப்பாடு சோறு, குழம்பு, கூட்டு, ரசம், அப்பளம், மோர் சாப்பிடுவோம் இல்லையா? அனைத்து சாப்பாடுகளையும் விரும்பி சாப்பிடலாம். ஆனா ஏன் சாப்பிடணும்? ஏன் சாப்பிடணும் யோசித்து பாருங்க. நாம உயிர் வாழணும்னா அதற்கு உணவு ரொம்ப அவசியம். அந்த உணவை சாப்பிட்டாதான் நாம வேலை செய்வதற்கும் விளையாடுவதற்கும் தேவையான ஆற்றல், சக்தி இருக்கு இல்லையா, அது நமக்கு கிடைக்கும். அதனால உணவை தவறாமல் சாப்பிடணும். நம்ம சாப்பிடுவதில் ஆற்றல் தரும் சில உணவுகள் இருக்கு, நல்ல எனர்ஜி கொடுக்கக்கூடிய உணவுகள் எவைன்னு பார்க்கலாமா?
கேழ்வரகு களி, சோறு, சப்பாத்தி இவற்றை உண்பதால் நமக்கு ஆற்றல் கிடைக்கும், சக்தி கிடைக்கும். அடுத்து இங்க பாருங்க, பால். இதுவும் நமக்கு சத்தானதுதான், நம்ம உடலுக்கு அதிக சத்தை கொடுக்கும். இதில் உள்ள கால்சியம் சத்து நம்மளுடைய பற்கள் மற்றும் எலும்புகள் வலிமையாக இருப்பதற்கு உதவும். அடுத்து நாம நல்லா வளரணும் இல்லையா? நம்ம வளர்ச்சிக்கு உதவுகிற சில பொருட்கள் உள்ளன. அவை என்னென்னு பார்க்கலாமா? பருப்பு வகைகள், இறைச்சி, மீன், முட்டை இவற்றை உண்பதனால் நம்முடைய வளர்ச்சி அதிகரிக்கும். சிறுவர்களாக இருக்கிற நாம நல்லா வளர்ந்து பெரியவங்களாகணும். அதற்கு இந்த உணவுப் பொருட்களை கவனமாக அம்மா கொடுக்கும் பொழுது சாப்பிடுங்க. அடுத்து நம்ம நோயற்ற வாழ்வு வாழணும் இல்லையா? ஆரோக்கியமாக இருக்கணும். அதற்கு சில உணவுகளை நல்லா சாப்பிடணும். கொட்டைகள், பழங்கள் மற்றும் காய்கறிகள் இவற்றை உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். இங்கே பாருங்க, இங்க ஒரு பயிற்சி கொடுத்திருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள பகுதிகளை அவற்றிற்குரிய காய்கறிகளுடன் பொருத்துவோமா? பொருத்தலாமே. அந்தந்த வண்ணங்களை கண்டுபிடித்து பொருத்தணும். கேரட், குடைமிளகாய், தக்காளி, வெங்காயம், முட்டைக்கோஸ், கத்தரிக்காய், பூசணிக்காய், பீட்ரூட். சரியாக அவற்றிற்கு உரிய பகுதிகளுடன் பொருத்திக்கோங்க. அடுத்து நாம உணவாக எவற்றையெல்லாம் எடுத்துக்கொள்கிறோம் அப்படின்னு அழகா ஒரு படம் மூலமாக விளக்கமாக சொல்லி இருக்காங்க. பார்க்கலாமா? முதல்ல தானியங்கள். தானியங்கள்ல நம்ம என்னெல்லாம் சாப்பிடுறோம்? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மக்காச்சோளம். இந்த தானியங்களை நாம உணவாக சமைத்து சாப்பிடுறோம். அடுத்து பருப்பு வகைகள், துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, பச்சை பயிறு இவற்றையும் நாம சமைத்து உண்ணுவோம். பூக்களும் சாப்பிடுவோமா என்ன? ஆமா, காலிஃபிளவர் மற்றும் வாழைப்பூவை சமைத்து உணவாக நாம பயன்படுத்துவோம். அடுத்து பழங்கள் சாப்பிடுவோம். காய்கறிகளையும் உணவு சமைக்க கூட்டு செய்யறதுக்கு அம்மா பயன்படுத்துவாங்க. அடுத்து பால், இறைச்சி, மீன், முட்டை இவற்றையும் சாப்பிடுவோம். அடுத்து எண்ணெய், நெய், வெண்ணெய் இவற்றையும் உணவு சமைக்கும் பொழுது அம்மா பயன்படுத்துவாங்க. அடுத்து கொட்டைகளும் நாம சாப்பிடுவோமாமே, அவை என்ன?
முந்திரி, வேர்க்கடலை, பாதாம் இவை கொட்டை வகையைச் சேர்ந்தவை. இவற்றையும் நாம உணவாக பயன்படுத்துவோம். இந்த ஒரு படத்தின் மூலமாகவே நாம எதையெல்லாம் சாப்பிடணும், நம்ம உடலுக்கு அதிக சக்தியை கொடுப்பவை எவை அப்படின்னு அழகா சொல்லப்பட்டிருக்கு. இங்க பாருங்க, இங்க தெளிவாக கொடுத்திருக்காங்க. தானியங்கள் இங்க தெளிவாக இருக்கு பாருங்க. அரிசி, கோதுமை, கேழ்வரகு, மக்காச்சோளம் இவை தானியங்கள். பருப்பு வகைகள் பாருங்க. துவரம் பருப்பு, முழு துவரம் பருப்பு இப்படிதான் இருக்கும். அதை உடைத்து தோல் நீக்கி நாம சமைக்க ஏற்றதாக கடைகளில் விற்பனை செய்வாங்க. அடுத்து பச்சை பயிரில இருந்துதான் நமக்கு பயத்தம் பருப்பு கிடைக்கும். இது முழு உளுந்தம் பருப்பு. இதிலிருந்து தான் நமக்கு இங்க பாருங்க தோல் நீக்கப்பட்ட உளுந்து கிடைக்குது இல்லையா? இட்லி தோசைக்கு மாவாட்டும் போது அம்மா இந்த உளுந்தை பயன்படுத்துவதை நீங்க பார்த்திருப்பீங்க. அடுத்து கொண்டக்கடலையில் இருந்து தான் நமக்கு கடலை பருப்பு கிடைக்கிறது. நாம சாப்பிடுகிற உணவில் எவையெல்லாம் உள்ளன அப்படிங்கிறத பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பாருங்க, இந்த கிளாஸ்ல என்ன இருக்கு? தண்ணீர் வச்சிருக்காங்க. தண்ணியும் குடிக்கணுமா என்ன? ஆமா. எவ்வளவு தண்ணி குடிக்கலாம்? ஒரு நாளைக்கு ஆறு முதல் எட்டு டம்ளர் தண்ணீர் குடிக்கலாம். நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கு தண்ணீரும் ஒரு முக்கியமான காரணம். சரி, அடுத்து ஒரு பயிற்சி கொடுத்திருக்காங்க, செய்யலாமா? இங்கே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் பழமாக இருப்பின் ஒன்றுன்னு எழுத சொல்லியிருக்காங்க. ஆப்பிள், திராட்சை இவை பழங்கள், ஒன்றுன்னு எழுதிக்கோங்க. காய்கறியாக இருப்பின் இரண்டுன்னு எழுத சொல்லியிருக்காங்க. பாகற்காய், கத்தரிக்காய் இவை காய்கறிகள், இரண்டுன்னு எழுதிக்கோங்க. பருப்பு வகையாக இருப்பின் மூன்றுன்னு எழுதணுமா. எவை பருப்பு வகைகள்? உளுத்தம் பருப்பு, பச்சை பயிறு இவை பருப்பு வகைகள், மூன்றுன்னு எழுதிக்கோங்க. தானியமாக இருப்பின் நான்குன்னு எழுத சொல்லியிருக்காங்க. கேழ்வரகு, மக்காச்சோளம் இவை தானியங்கள், நான்குன்னு எழுதிக்கோங்க. அடுத்து கொட்டையாக இருப்பின் ஐந்து என குறிப்பிடவும். முந்திரி மற்றும் பாதாம் இவை கொட்டைகள், ஐந்துன்னு எழுதிக்கோங்க. மீதமுள்ள பாடப்பகுதியை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.